வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமையில முருக வழிபாடு ரொம்பவே விசேஷங்க. இந்த நாளில் நீங்கள் முருகனை வழிபடுவதோடு மட்டும் இல்லைங்க, அனுமனுக்கும் சேர்த்து இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இந்த ஒரு 5 பொருட்களை தானம் செய்தாலே உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகிடுன்னு சொல்லலாம். அது என்னென்ன பொருட்கள்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவில் நாம் முருகனுக்கு செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தையும் சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு இஷ்டமான முருகனுடைய பெயரையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே பார்த்திங்கன்னா அனுமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளுன்னு சொல்லுவோம். இந்த நாளை சிலர் நீங்கள் எளிமையான பொருட்களை தானம் செய்தால் மூலம் செவ்வாய் கிரகத்தினுடைய கேடு பலன்கள் குறைந்துடுங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்குன்னே சொல்லலாம். திருமண தடைகள் நீங்கிடும், நோய்கள் குணமாகிடுங்க, பணம் கஷ்டம் தீர்ந்துடுங்க. செவ்வாய்க்கிழமையில என்னென்ன பொருட்களை நீங்கள் தானம் செய்தால் அதிர்ஷ்டம் பெருகு என்பதை தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான நாளுன்னு சொல்வல்ல. செவ்வாய் பகவானான பாதிப்பு உள்ளவங்க இந்த நாளை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். ஜாதகத்தில் செவ்வாயின் பாதிப்பு இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கையில் பாதிப்புன்னு, ரத்தம் தொடர்பான நோய்கள், பூமி தொடர்பான பிரச்சனைன்னு வழக்குகள் ஏற்படுங்க. இவற்றில் இருந்து நீங்கள் விடுபட செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானை வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். இந்த நாளை அனுமன், முருகப்பெருமான் ஆகியோரை வழிபடலாம். அவர்களுடைய அருளை பெற மிகவும் உகந்த நாளும் இந்த நாள் தாங்க. செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்வதோடு சில பொருட்களை தானம் செய்வதன் மூலம் செவ்வாயினுடைய எதிர்மறை தாக்குதல் குறையுங்க. உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்குன்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையில குறிப்பிட்ட 5 பொருட்களை நீங்கள் தானம் செய்வதால் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அதிகரித்திடுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் சிவப்பு நிற பொருட்களை தானம் செய்யுங்க. சிவப்பு நிற ஆடைகளை தானம் செய்வது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இதனால் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் வளமும் பெருகிடுமா. குறிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமையில சிவப்பு நிற ஆடை தானம் செய்வதால் நேர்மறையான ஆற்றலும் அதிகரிக்குங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கடலை மாவு லட்டு தானம் செய்யலாம். ஹனுமனுக்கு கடலை மாவு லட்டு ரொம்பவே பிடிக்குமா. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கடலை மாவு லட்டு தானம் செய்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் மைசூர் பருப்பு தானம் செய்திடுங்க. மைசூர் பருப்பு தானம் செய்வதால் மாங்கல்ய தோஷம் நீங்கிடும். திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடைகளும் நீங்கிடுங்க. இதனால் திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும்னு சொல்லுவாங்க.
செவ்வாய்க்கிழமையில நீங்கள் தேங்காய் தானம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில தேங்காய் தானம் செய்வதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதனால் நீங்கள் நோய்களிலிருந்து விடுதலை கிடைத்திடுவீங்க. வெல்லம் தானம் செய்வது ரொம்பவே நல்லது. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் தேங்காய் சிவப்பு பூ வைத்து கோவிலுக்கு தானம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில கஞ்சி இல்லைன்னா அரிசி தானம் கூட செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில பொருளாதார நெருக்கடியை போக்க தானம் செய்வது ரொம்பவே அவசியங்க. செவ்வாய்க்கிழமையில கஞ்சி இல்லைன்னா அரிசி தானம் செய்வது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தரும். இப்படி செய்வதால் பொருளாதார நிலை மேம்படுங்க. வறுமை போக்க இந்த தானம் உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செவ்வாய் ஹோரையில் இந்த 5 பொருட்களை தானம் செய்வது மிகவும் விசேஷமாக இருக்கும். அதே போல் பெரும் கடன் சுமையும் சிக்கி தவிப்பவங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் கடனில் சிறு தொகையை நீங்கள் திரும்பி செலுத்தலாம். இல்லைன்னா கடனை திருப்பி செல்வதற்கான சிறு தொகையை தனியாக எடுத்து கூட வைக்கலாங்க. இதனால் வாங்கிய கடனாக இருந்தாலும் வங்கியில் வாங்கிய கடனாக இருந்தாலுமே விரைவில் அடைக்க முடியும். அதற்கான பண வரவு உங்களுக்கு கிடைத்திடுங்க. இல்லாத வாழ்க்கை வாழணும்னு தான் நம்ம நிறைய பேர் ஆசைப்படுறோம். அதே போல் பதவியும் பட்டமும் கிடைக்கணும்னு சொந்த வீடு கட்டி வாழ்வதற்கு வாழ வேண்டும்னு பலரும் ஆசைப்படுவீங்க. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவராக இருக்கிறாரு. இவரை வணங்கி துவங்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே வெற்றி அடையும்னே சொல்லலாங்க. செவ்வாயும் முருகப்பெருமானும் பூமாதேவியும் வழிபட்டு செவ்வாயில் நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கினீங்கன்னா பல மடங்கு அதுக்கு பெருகுவதோடு எல்லா சிறப்புகளும் நம்மை தேடி வரும்னு சொல்லுவாங்க. கடன் வாங்கியவங்க கடனை திரும்பி தரும்போது செவ்வாய்க்கிழமையில தந்தீங்கன்னா வெகு சீக்கிரமாகவே கடனையும் அடைத்திடுவீங்க. மீண்டும் கடன் வாங்கும் சூழ்நிலையும் ஏற்படாதுன்னே சொல்லலாம். வீடு கட்டுவதற்காக செவ்வாயில் நீங்கள் பூமி பூஜை செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஆந்தகாசூரன் அரக்கன் பார்த்தீங்கன்னா சிவனை நோக்கி தவம் இருந்திருக்கா, வரமும் பெற்றிருக்கானா. அதாவது எனது ரத்தம் தரையில் விழும்போது அதில் இருந்து நூற்றுக்கணக்கானவங்க பிறக்க வேண்டும் என்பதுதான் அந்த வரமாக இருந்திருக்கு. அதை கொடுத்தார் சிவனும். அந்த வரம் பெற்ற அரக்கன் பார்த்தீங்கன்னா சுமார் இருப்பானா எல்லோரையும் கொடுமைப்படுத்த தொடங்கியிருக்கான். ஒரு முறை சிவனை எதிர்த்து போரி கூட ஏற்படுத்தியிருக்கா. பல ஆண்டுகள் நடந்த போரில் சிவனின் உடல் பகுதியில் இருந்து விழுந்த வேர்வை சொட்டுக்கள் மூலம் பூமி பிளந்திருக்குதுங்க. செவ்வாய் உருவானது என்கிறது புராணம். அந்தகாசுரனினுடைய இரத்த துளிகள் பார்த்தீங்கன்னா உள்வாங்கி கொண்டதால செவ்வாய் சிவப்பாக காணப்படுகிறாரா. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பூமாதேவிக்கு மகாவிஷ்ணுக்குமே மகனாக அவதரித்தார்னு சொல்லுவாங்க.
செவ்வாய்க்கு மங்கள காரகனும் பெயர் இருக்குதுங்க, குஜன் என்ற பெயர் இருக்கு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ரத்த காரகனாக இருக்கிறாரு. ரத்தத்துல இருந்து முடி வளருது இல்லைங்க. செவ்வாய்க்கிழமையில முடியை வெட்டினீங்கன்னா ரத்தம் தொடர்பான நோய்கள் ஏற்படுமா. அதே நேரம் சனியின் தாக்கம் குறைந்து செவ்வாயினுடைய தாக்கம் அதிகரித்திடும் சொல்லுவாங்க. அதனால பாதிப்புகள் ஏற்படும்னு சொல்லுவாங்க நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இதை. எனவே இனி செவ்வாய்க்கிழமைகளை மறந்து கூட சில தவறுகளை செய்திடாதீங்க. செவ்வாய்க்கிழமையில மகாலட்சுமி நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய நாளாக இருப்பதால் பொதுவாகவே நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வீடு துடைக்கவோ ஒட்டடை அடிக்கவோ செய்யாதீங்க. விளக்கு துடைக்கவோ விளக்கவோ கூடாதுங்க. அப்படி செய்தீங்கன்னா லட்சுமி நம்ம வீட்டை விட்டு சென்று விடுவாளாம். இந்த நாளை பணத்தை தானமாக கொடுக்க மாட்டாங்க. அன்றைய தினம் நீங்கள் உப்பு தயிர் கூட தானமாக தராதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி நம்மை வீட்டு விட்டு சென்றுடுவாளாம். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் துவரம் பருப்பு தானம் கொடுத்தீங்கன்னா கடன் பிரச்சனை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும்னு சொல்லலாம். குறைந்தபட்சம் 9 வாரங்களுக்காவது துவரம் பருப்பு தானமாக கொடுத்துடுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் தாமிரம், குங்குமம், செம்பருத்தி, தேன், மிளகாய்னு தானம் செய்வது ரொம்பவே நல்லது. அதோடு சிவப்பு நிற பழங்கள்னு சிவப்பு நிற ஆடைகளை தானமாக கூட கொடுக்கலாம். இப்படி நீங்கள் தானம் செய்வதன் மூலம் முருகப்பெருமான் மகிழ்ச்சி அடைவார். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் மௌன விரதம் அனுஷ்டித்தீங்கன்னா யாகம் செய்த பலனை நீங்கள் பெறுவீங்க. செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு விவாதங்களையும் ஈடுபடாதீங்க. அப்படி விவாதம் செய்தீங்கன்னா அது நிச்சயம் தீமையில தான் சென்று முடியுமா. எனவே தான் செவ்வாயில வெறும் வாயோ என்று அன்றைய தினம் மௌன விரதம் அனுஷ்டிக்க வேண்டும்னு சொல்வாங்க. நம்முடைய பெரியோர்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த செயல்களில் ஈடுபட்டால் எந்தெந்த கர்மாவிற்கு புண்ணிய சேரும் பாவம் சேருன்னு பல விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. முற்காலத்தில் இருந்தே தனது தலைமுறைகளுக்கு சொத்து சேர்ப்பதை விட புண்ணியம் சேர்ப்பது தான் அவசியம்னு சொல்லுவாங்கல்ல. அன்னதானம் செய்தீங்கன்னா தரித்திரம் கடனும் நீங்கிடுங்க. அதுவே வஸ்திர தானம் செய்தீங்கன்னா ஆயுளை விருத்தி செய்யுமா. பூமி தானம் செய்வது பிரம்மலோகத்தையும் ஈஸ்வர தரிசனத்தையும் கொடுத்துடுமா. கோதுமை தானம் செய்தீங்கன்னா ரிஷி கடன், தேவ கடன், பிதுர்கடன் ஆகியவற்றை அகற்றிடுங்க. தீப தானம் செய்வது கண் பார்வை தீர்க்கமாகுமா. நெய் எண்ணெய் தானம் செய்தீங்கன்னா நோய் தீர்ந்துடுங்க. தங்க தானம் செய்வது குடும்ப தோஷத்தை நீக்கிடுமா. வெள்ளி தானம் செய்தீங்கன்னா மனக்கவலை நீக்கிடுங்க. தேன் தானம் செய்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். நெல்லிக்கனியை தானம் செய்தீங்கன்னா ஞானம் உண்டாகிடுங்க. அரிசி தானம் செய்வது பாவங்களை போக்க உதவியாக இருக்குங்க. பால் தானம் செய்தீங்கன்னா தூக்கம் நீங்கும். தயிர் தானம் செய்வது இந்திர விருத்தி உண்டாகுமா. தேங்காய் தானம் செய்தீங்கன்னா நினைத்த காரியத்தை நிறைவேற்றி முடிப்பீங்க. பழங்கள் தானம் செய்வது புத்தியும் சித்தியும் கிட்டுமா. நாம் செய்யக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு இத்தகைய கடன் பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து விடுபட செய்யுங்க. இந்த நாளை நீங்கள் 5 ரூபாய் அல்லது 10 ரூபாய் மட்டும் போதும் இந்த ஒரு தானத்தை செய்ய. இந்த தானத்தை பணம் கொடுத்து பெரிய வாங்க வேண்டும். இந்த பொரியை அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு எடுத்து சென்று அங்கே இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்கள் உணவாக போட வேண்டுங்க. இதே செவ்வாய்க்கிழமையில தான் செய்யணும். மீன் என்பது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய மச்ச அவதாரமாக சொல்வோம்ல. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு உரிய நாளாக இருக்கு. இந்த நாளை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில மீனுக்கு பொரிய தானமாக தருவதன் மூலம் மகாவிஷ்ணுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திடுங்க. இதனால் நீங்கள் விரைவிலேயே உங்களுடைய கடன் தீர்வதற்கான வழிகள் பிறந்துடுன்னே சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நம்மளுடைய உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.